Pariyerum Perumal, Karnan, மாமன்னன் ஆகிய வெற்றி படங்களை தொடர்ந்து மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தமிழக வக்ஃப் போர்டில் என்ன நடக்கிறது? அப்துல் ரஹ்மான் மாற்ற பின்னணி. செஞ்சி மஸ்தான் விசஸ் ஆவடி நாசர். அடுத்த வக்ஃப் தலைவர் ரேஸில் யார்? கன்னத்தில் கை வைத்த அறிவாலயம். மத்திய அரசு வக்ஃப் போர்டு வாரியத்தில் திருத்தங்கள் கொண்டு வரும் சட்டத்தை பாராளுமன்றத்தின் நிலைக்குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளது. இந்த நேரத்தில் தமிழகத்தின் வக்ஃப் போர்டு விவாதத்திற்கு உள்ளாகியுள்ளது. தமிழகத்தின் வக்ஃப் போர்டு தலைவராக இருந்த அப்துல் ரஹ்மான் மாற்றப்பட்டுள்ளார். யார் அடுத்த தலைவராக வருவார் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இந்த அப்துல் ரஹ்மான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வேலூர் பாராளுமன்றத்தில் எம்பியாக தேர்வானவர். முஸ்லீம் லீக்கை சேர்ந்த துபாய் பிசினஸ் மேனான இவர் மிகுந்த செல்வந்தர். முஸ்லீம் லீக் தலைவரான காதர் மொய்தீனின் சிபாரிசால் இவர் வக்ஃப் போர்டு தலைவராக நியமிக்கப்பட்டார். இவர் இந்த பதவிக்கு வந்ததிலிருந்தே இவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை எதிர்த்தரப்பு எழுப்பி வந்தது. துபாயைச் சேர்ந்த வங்கியில் பொறுப்பிலிருந்த அப்துல் ரஹ்மான் தமிழ்நாடு முழுவதும் வக்ஃப் வாரியத்தின் கீழ் வரும் பல்லாயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை நிர்வாகம் செய்து வந்தார். ஒரு முஸ்லீம் தனது சொத்துக்களை தனிப்பட்ட ட்ரஸ்ட் மூலம் நிர்வாகம் செய்யும் நேரத்தில் அந்த சொத்துக்களை வக்ஃப் போர்டுக்கு எழுதி வைக்கலாம். வக்ஃப் போர்டு அந்த சொத்துக்களை பராமரிக்கும். அந்த சொத்துக்களை முஸ்லிம் அல்லாதவர்கள் கை வைக்க முடியாது. அந்த சொத்தை யாரும் ஆக்கிரமிக்கவும் முடியாது. அந்த வேலைகளை வக்ஃப் வாரியம் பார்த்து கொள்ளும். சென்னையில் திருவல்லிக்கேணி பகுதியில் இருபது ஏக்கர் நிலம் அருணா கார்டன் என்கிற பெயரில் இருந்தது. ஒரு கிரவுண்டே பல கோடிக்கணக்கில் விலை போகும் திருவல்லிக்கேணியில் ஏக்கர் கணக்கிலான வக்ஃப் போர்டுக்கு ஒப்படைக்கப்பட்ட இஸ்லாமியர் நிலத்தை இஸ்லாமியர் அல்லாத ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்தார். அதை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வக்ஃப் போர்டு மீட்டெடுத்தது. அது பெரிய அளவில் செய்தியானது. இதே போல தமிழகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர் சொத்துகளில் அந்த சொத்து யாருக்கு சொந்தம் என வக்ஃப் போர்டு முடிவு செய்யும். இதில் யாருக்கு சொந்தம் என வக்ஃப் போர்டு முடிவு செய்கிறதோ அதை எதிர்த்து இன்னொரு குழு வக்ஃப் வாரியத்தை எதிர்த்து குரல் எழுப்பும். இப்படி தமிழகம் முழுவதும் உள்ள சொத்துகள் பற்றி ஏகப்பட்ட விவாதம் வக்ஃப் வாரியத்திற்கு எதிராக எழுவது வழக்கம். சமீபத்தில் பாராளுமன்றத்தில் வக்ஃப் வாரியம் தொடர்பான சட்ட திருத்தங்களை மோடி அரசு கொண்டு வந்தபோது தமிழகத்தில் ஒரு இந்து கோவில் அமைந்துள்ள ஒட்டுமொத்த கிராமமே முஸ்லிம்களின் வக்ஃப் வாரிய சொத்து என பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. இப்படி அப்துல் ரஹ்மான் தலைமையிலான வக்ஃப் வாரியத்திற்கு எதிராக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் எழுந்ததால் அப்துல் ரஹ்மான் என்கிற முஸ்லிம் லீக் தலைவரிடமிருந்து தலைவர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. அப்துல் ரஹ்மானுக்கு எதிராக முறைகேடு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர்கள் திமுக அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கு நெருக்கமானவர்கள். தற்பொழுது அமைச்சரவை மாற்றம் நடைபெறப் போகிறது. செஞ்சி மஸ்தான் அமைச்சரவை பணிகளை சரியாக கவனிப்பதில்லை என முதல்வர் ஸ்டாலினே ஒரு கூட்டத்தில் செஞ்சி மஸ்தான் மீது குற்றம் சுமத்தினார்.
அவர் அமைச்சரவையிலிருந்து கழற்றிவிடப்படக்கூடும் என செய்திகள் உலா வருகிறது. பெருமளவு புகார்கள் எழும் இந்த வக்ஃப் வாரிய தலைவர் பதவிக்கு ஒருவர் வந்தால் அத்துடன் அவரது அரசியல் முடிவுக்கு வந்துவிடும். ஓய்வு பெற்றவர்களின் பதவியாக கருதப்படும் இந்த வக்ஃப் போர்டுக்கு செஞ்சி மஸ்தான் நியமிக்கப்படுவார். அவருக்கு பதிலாக ஆவடி நாசர் அமைச்சராக இடம்பெறுவார் என செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் மத்திய அரசு வக்ஃப் வாரியத்தை சீரமைக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நியமிக்க வேண்டும் என அந்த வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவில் சொல்லப்பட்டிருக்கும் சூழலில் அந்த மசோதாவை எதிர்க்கும் திமுக ஆட்சி செய்யும் மாநிலத்தில் வக்ஃப் வாரியத்தில் முறைகேடு, வக்ஃப் வாரிய தலைவர் மாற்றம் என வரும் செய்திகள் ஆரோக்கியமான விஷயமாக இல்லை என்கிற குரல் திமுக வட்டாரங்களிலேயே கேட்கிறது. வக்ஃப் வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் மீது ஒரு குரூப் புகார் தெரிவித்திருப்பது உண்மைதான். பல லட்சம் கோடி மதிப்புள்ள இஸ்லாமியர்களின் சொத்துக்களை நிர்வகிக்கும் வக்ஃப் வாரியத்திற்கு வக்ஃப் வாரிய தலைவராக திமுகவை சேர்ந்த செஞ்சி மஸ்தானை நியமித்தால் எப்பொழுதும் புகார் எழும். அந்த பதவியின் மீது வரும் விமர்சனங்கள் திமுக மீதே பாயும். எனவே செஞ்சி மஸ்தானை வக்ஃப் வாரிய தலைவர் ஆக்க மாட்டோம். அதற்கு பதில் முஸ்லிம் சொத்துக்களை நிர்வகிக்க முஸ்லிம் ஒருவரையே முஸ்லிம் லீக் பரிந்துரையோடு நியமிக்கலாம் என திமுக வட்டாரங்கள் ஆலோசனை செய்து வருகிறது. வக்ஃப் வாரிய பஞ்சாயத்து பெரும் விவாதங்களை உருவாக்கியுள்ளது. இது பாஜகவின் இஸ்லாமிய விரோத பிரச்சாரத்திற்கு காரணியாகிவிடக் கூடாது என திமுக மேலிடம் கவலைப்படுகிறது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.